Anura Kumara Dissanayake அரசு வந்து உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பை அங்குள்ள எதிர்கட்சிகள் மீது பயன்படுத்த தான் அனுரகுமார திசாநாயக்க அரசு தீர்மானித்திருக்கின்ற அதே சமயம் அமெரிக்காவின் அறிக்கை அதற்கு மறுதலையாக வந்திருக்கின்றது. அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையை பொறுத்தவரையில் இலங்கையின் அழைப்பை ஏற்றுத்தான் அவர்கள் வந்ததாக கூறுகிறார்கள். அதன் பிற்பாடு தாங்கள் அத்தனை ஆவணங்களை கொண்டு செல்வதற்கும் இலங்கை அனுமதித்திருக்கிறது. என்று சொல்லும் போது இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் கெப்பாசிட்டி அவ்வளவுதான். இலங்கைக்கு அவ்வளவு வெடிமருந்துகளை கொண்டு வருவது என்பது சாத்தியமற்றது ஒன்று. கடல் வழியாக கொண்டு வந்திருக்க முடியும். கடல் வழியாக கொண்டு வருவதென்றாலும் இதை இந்தியாவில் இருந்துதான் கொண்டு வர முடியும். இது சாதாரணமாக ஒரு முஸ்லீம்கள் மேற்குலகத்துக்காக ISIS என்ற அமைப்பு வைத்ததுக்கு அப்பால் இது பிராந்திய பூகோள அரசியல் நலன் சார்ந்த ஒரு தாக்குதல். இப்ப நீங்கள் பார்க்கலாம், மோடி கிட்டத்தட்ட 4 தடவைகள் வந்து சென்றார் என்று கூறப்படுகிறது இலங்கைக்கு. சொன்னால் இப்போது Trump வந்து USAID எதிராக நிற்கிறபடியால் இந்த தகவல்களை பெறலாம். அந்த தகவல்களை பெற்றால் அதன் ஊடாக இந்த ரகசிய முகவர்களை கண்டறியலாம் என்று இந்தியா யோசிக்கக்கூடும். ஆனால் இது அமெரிக்கா அதனை வழங்குமா என்ற ஒரு கேள்வி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து Aarush அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, udaruppu நேயர்களுக்கு என்பது வணக்கம்.
கிறிஸ்தவ மக்கள் அவர்களினுடைய மிகவும் முக்கியமான பெருநாள்களுள் ஒன்றாக பார்க்கப்படுகின்ற உயிர்த்த ஞாயிறு தினத்தை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில் எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புபட்ட குற்றவாளிகள் அல்லது குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுடைய பெயர்கள் அல்லது அவர்கள் தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளிப்படுத்தப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்த நிலையில் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் FBIயினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதில் பல விடயங்கள் மறைந்திருக்கின்றன. அனுரகுமாரவின் அறிவிப்பு, கிறிஸ்தவ மக்களின் எதிர்பார்ப்பு, FBIயின் மேலதிக அறிவிப்பு, மூன்று விடயங்கள் ஒரே காலப்பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றன. இது என்ன செய்தியை உளவு பிரிவு ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் வெளிப்படுத்தி நிற்கின்றன?
அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பொறுத்தவரையில் கொழும்பு தகவல்களை பார்த்தால் இது ஒரு காலக்கெடு, ஒரு கால எல்லையை வைத்து செயற்படுகிறார். அந்த அவருக்குரிய கால எல்லை வந்து விட்டதாக தான் கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் பதவிக்கு வந்த பிற்பாடு காத்திரமாக ஏதாவது ஒன்றை செய்திருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையும் இருக்கின்றது. இப்போது உள்ளூராட்சி தேர்தல் வரப்போகிறது, அதையொட்டி பல சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணைகளையும் பார்க்கலாம். ஆனால் FBIயை பொறுத்தவரையில் அவர்கள் உடனடியாகவே களத்துக்கு வந்திருந்தார்கள். முதலில் ஐவர் கொண்ட குழு வந்திருந்தது. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், FBI மட்டுமில்லை, உலகத்தில் இருக்கிற பல நாடுகள், குறிப்பாக 5 Eyes தான், 5 கண்கள் என்ற அந்த புலனாய்வு அமைப்பு கட்டமைப்பு தான் வந்திருந்தது. 700க்கும் மேற்பட்ட லேப்டாப்பாக இருக்கலாம், கேமராக்களாக இருக்கலாம், செல்போன்களாக இருக்கலாம், 700க்கும் மேற்பட்ட எலக்ட்ரானிக் டிவைசஸை கொண்டு சென்றார்கள். அதன் பிற்பாடு அவர்களே ஒரு விசாரணையை மேற்கொண்டது. இப்ப அவர்களின் விசாரணை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த விசாரணையை நடத்தியவர் வந்து ஒரு மிகவும் FBI-யிலேயே மிகவும் ஒரு தரம் வாய்ந்த அதிகாரி என்றுதான் கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட உலகில இருக்கின்ற பெருமளவான அமெரிக்காவின் புலனாய்வு அமைப்பின் வெளியக புலனாய்வு பிரிவிற்கு மிகவும் ஒரு அனுபவம் வாய்ந்த அதிகாரி தான் இதனை இந்த நடவடிக்கையை கையாண்டதாகவும், அதாவது மெரிட்லி ஆர் குட்வின் என்றவர், அவர் ஒரு ஸ்பெஷல் ஏஜென்ட். அவரை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கு வெளியக நடவடிக்கையில் பெருமளவான நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் என்றும், ISIS தொடர்பாக பெருமளவான விசாரணைகளில் பங்கு பெற்றியவர் என்று சொல்லும், பல நாடுகளுக்கு பயணம் செய்தவர் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவரின் ஊடாகத்தான் இந்த விசாரணை, அவர்தான் இதற்கு தலைமை தாங்கியது என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 71 பக்க அறிக்கையில் வந்து, அதாவது இது ISISக்கும் தொடர்பு இருப்பதாகவும், அவர்களின் வழிநடத்தலில் இந்த குண்டு வெடிப்பு இடம்பெற்றதாகவும், நைட்ரேட் வகை வெடி மருந்துகள் பயன்படுத்தப்பட்டதாகவும், அது இப்ப பிரைமரி, செகண்டரி, டெர்ஷரி என்று சொல்கின்ற 3 வகையாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லியும், என்னென்று சொன்னால் அப்படி பயன்படுத்தும் போது அதன் வெடி பதிர்வுகள் அல்லது அதன் சக்தி வந்து கூட என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது எங்கிருந்து வந்தது, யார் கொண்டு வந்தார்கள், அதுக்குரிய டிட்டனேட்டர் எங்கிருந்து வந்தது, அதுகள் எல்லாம் பிளாங்கா, அதுக்குரிய தகவல்கள் இல்லை. அதே போல இந்த எடுத்து செல்லப்பட்ட எலக்ட்ரானிக் டிவைசஸ் தொடர்பாகவும் பெரிதாக அதில் ஒன்றும் போடப்படவில்லை. இப்ப இது ஒரு என்னென்று சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க அரசு வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பை அங்குள்ள எதிர்கட்சிகள் மீது பயன்படுத்த தான் அனுரகுமார திசாநாயக்க அரசு தீர்மானித்திருக்கின்ற அதே சமயம் அமெரிக்காவின் அறிக்கை அதற்கு மறுதலையாக வந்திருக்கின்றது. அமெரிக்காவின் விசாரணை அதுக்கு மறுதலையாக வந்தது. அதாவது அந்த விசாரணையை அடிச்சு மூடின மாதிரி தான், ஒன்றுமில்லை, முடிஞ்சுது என்ற ஒரு நிலையில் தான் வந்திருக்கின்றது.
இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசுக்கும் கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் இடையிலான நெருக்கம் வந்து இப்போதும் அமெரிக்காவுக்கு இலங்கை மீதான ஒரு நம்பிக்கை ஈனத்தை ஏற்படுத்தி இருப்பதாகத்தான் பார்க்கலாம். அண்மையில் ட்ரம்பின் வரி விதிப்பிலும் கூட நீங்கள் பார்க்கலாம், 44% இலங்கை மீது போட்டிருந்தார்கள். மியான்மராக இருக்கலாம், பங்களாதேஷாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம். வரி அதிகம் போடப்பட்ட நாடுகள் வந்து கூடுதலாக சீனாவுடன் நல்லுறவை பேணுகின்ற நாடுகள் மீதுதான் அதிக வரியை போட்டிருந்தார்கள். அப்ப அதே போன்றுதான் இந்த அரசு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை என்ற போர்வையில் அவர்கள் எதிர்க்கட்சிகள் மீது மேற்கொள்கின்ற நடவடிக்கையை ஒரு தடுக்கும் நடவடிக்கை போலதான் இந்த அறிக்கையை பார்க்கும் போது தெளிவாக தெரிகின்றது. இலங்கை அரசு பொறுத்தவரையில் இலங்கை அரசின் தற்போதைய அரசின் நடவடிக்கைகள் உங்களுக்கு தெரியும். தமிழ் தரப்புகளை உள்ளூராட்சி தேர்தலிலிருந்து ஓரங்கட்டியதிலிருந்து இப்போது ரணில் விக்ரமசிங்க மீதான நடவடிக்கை, ஏனைய எதிர்த்தரப்புகள் என்று சொன்னால் கிளீன் sri lanka கிளீன் எதிர்கட்சிகளை கிளீன் பண்ணுவது, அதை அவர்கள் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது இலங்கை அரசு யோசிக்கின்றது, தான் அதை தரம்பட செய்து முடிக்கிறேன் அல்லது தாங்கள் அதை, அதாவது உலக நாடுகளை ஏமாற்றி தாங்கள் அதனை செய்கிறோம் என்று யோசிக்கிறார்கள். அவங்க பிரச்சனை என்னவென்று சொன்னால், இதை எல்லா தரப்பினரும், இந்தியா உட்பட, இந்தியாவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், அல்லது பிரித்தானியாக இருக்கலாம், எல்லா தரப்புகளும் உன்னிப்பாக கவனிக்கிறது என்பதை இந்த FBI இந்த அறிக்கை அல்லது இந்த வழக்கு தொடர்பான ஆவணம் வந்து தெளிவாக காட்டுகிறது.
நீங்கள் கூறுகின்ற இந்த காலப்பகுதியில் FIAயின் அறிக்கை மிக முக்கியமாக இருந்தாலும் இலங்கை புலனாய்வு துறைக்கு தொழில்நுட்ப ரீதியான உதவிகளையே FBI அந்த காலப்பகுதியில் வழங்கியிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது இலங்கையின் புலனாய்வு துறைக்குள் அவர்களுடைய ஈடுபாடு என்பது இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றதா, அல்லது அனுரகுமார திசாநாயக்க இந்த பொறுப்புகளை ஏற்ற பின்னர் அவர்கள் முழுமையாக அந்த களப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்களா?
உண்மையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வந்து ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டது. அதிலும் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப டைரக்டரேட் ஆஃப் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் இருக்கிறது DMI, அடுத்தது வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் CID. இந்த ரெண்டுக்கும் தான் பிரச்சனை. CID தான் அந்த வவுணதீவு படுகொலையை வந்து விடுதலை புலிகள் மீது குற்றம் சுமத்தி விடுதலை புலிகள் முன்னாள் உறுப்பினர்களை கைது செய்து அதை மடை மாற்றியது. ஆனால் அதை விடுதலை புலிகள் செய்யவில்லை என்று முதலிலேயே தெளிவாக கூறியிருந்தது DMI. ஆனால் DMIக்கு CID பெருமளவில் ஒத்துழைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இப்ப DMI அந்த நடவடிக்கையை தெளிவாக கொண்டு போயிருக்குமாக இருந்தால், அல்லது சிஐடி டிஎம்ஐக்கு ஒத்துழைப்பை வழங்கி இருக்குமாக இருந்தால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நிறுத்தி இருக்கலாம் என்றொரு யூகமும் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் சரியான பாதையில் தான் போனார்கள். யார் இதை செய்தார்கள், என்னத்துக்கு செய்தார்கள் என்பதை சரியாகத்தான் போனார்கள். அதை திசை திருப்பியது சிஐடி என்று கூறப்படுகிறது. அதுக்கு அரசியல் பின்புலங்கள் இருக்கிறது. இப்ப நீங்கள் கேட்டது போல அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையை பொறுத்தவரையில் இலங்கையின் அழைப்பை ஏற்றுத்தான் அவர்கள் வந்ததாக கூறுகிறார்கள். அதன் பிற்பாடு தாங்கள் அத்தனை ஆவணங்களை கொண்டு செல்வதற்கும் இலங்கை அனுமதித்திருக்கிறது. என்று சொல்லும் போது இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் கெப்பாசிட்டி அவ்வளவுதான். இலங்கைக்கு அது விசாரணை செய்வதற்கோ நவீன உபகரணங்களை பயன்படுத்துவதற்கோ நவீன தொழில்நுட்பமோ இல்லை என்பதால் அனைத்துலக மட்டத்தில் புலனாய்வு அமைப்புகளைத்தான் இலங்கை நம்பி இருக்கின்றது. போரின் போதும் கூட அவ்வாறு தான் இலங்கை இருந்தது. கூடுதலாக இந்தியாவின் புலனாய்வுத்துறை, அமெரிக்காவின் புலனாய்வுத்துறை தான் இலங்கைக்காக பணியாற்றி கொண்டிருந்தது. இப்பவும் இருக்கிறார்களா என்றால் அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையை பொறுத்தவரையில் அவர்களுடைய ஒவ்வொரு என்ஜிஓக்களும் புலனாய்வுத்துறையாகத்தான் இருக்கு. அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்ப அந்த ஒவ்வொரு என்ஜிஓக்களும் புலனாய்வுத்துறை என்னும் போது அவர்கள் தளமாக இல்லாட்டியும், அதாவது ஒரு பிசிக்கலாக இராணுவ பிரசன்னம் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய புலனாய்வுத்துறை எல்லா இடங்களிலும் அவர்கள் இருப்பார்கள். 1987ஆம் ஆண்டுகளில் கூட அவர்கள் பெங்களூரிலும் ஒரு அலுவலகத்தை வைத்திருந்தார்கள், டெல்லியிலும் ஒன்றை வைத்திருந்தார்கள், கொழும்பிலும் ஒன்றை வைத்திருந்தார்கள். அது அந்த காலத்திலேயே என்றால் இப்ப அவர்களுக்கு அதனை இலகுவாக அதனை மெயின்டைன் பண்ண முடியும். அவ்வாறு அவர்கள் மெயின்டைன் பண்ணுவதால் தான் உடனடியாக இலங்கையில உங்களுக்கு தெரியும் அர்கம்பே தொடர்பாக உடனடியான தகவல் பறந்தது அமெரிக்காவுக்கு. அதே போல உடனடியான தகவல்களை அவர்கள் எந்தெந்த நாடுகளுக்கு எச்சரிக்கைகளையோ அல்லது அந்த தாக்குதல் தடுப்பு உத்திகளையோ அவர்களால் இலகுவாக செய்ய முடிவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் நிழல் நிர்வாகமா போல அவர்கள் இந்த புலனாய்வு கட்டமைப்பு வந்து இலங்கையில் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும்.
இப்போதும் அவருடைய இயக்கம் இருக்கின்றதா அல்லது அவர்கள் பகுதியளவில் தேவைகளை நிமித்தம் மட்டும் உதவிகளை செய்கின்றார்கள்?
உதவிகளை செய்வதற்கு புலனாய்வுத்துறை ஒருபோதும் கட்டமைக்கப்படுவதில்லை. அந்த புலனாய்வுத்துறை கட்டமைக்கப்படுவது என்பது தொடர்ச்சியான ஒரு இயக்கம். அந்த தொடர்ச்சியான ஒரு இயக்கம் என்பது அது தங்கள் நாட்டின் நலனுக்காக இந்தந்த நாடுகளிலிருந்து தகவல்களை சேகரிப்பது. தகவல்களை சேகரிப்பது என்பது நிறுத்த முடியாத ஒன்று. அது தொடர்ச்சியாக அவர்களுக்கு தேவை. நீங்கள் பார்க்கலாம் அமெரிக்காவுக்கு எவ்வளவு கேபிள் மெசேஜ்கள் போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லி. இப்ப அது வந்து இப்ப அமெரிக்காவின் ஒவ்வொரு தூதரகத்திலும் கூட ஒரு சிறப்பு படைத்துறை அதிகாரிகள் இருப்பார்கள், படைத்துறை ஆலோசகர்கள் அல்ல பாதுகாப்பு ஆலோசகர் என்றுதான் கூறுவார்கள். அப்ப அவர்களை பொறுத்தவரையில் அவர்களின் பிரதான பணி என்னவென்று சொன்னால் அந்தந்த நாடுகளில் உள்ள முகவர்களை கையாள்வது அல்லது புலனாய்வுத்துறையினரை கையாள்வது. நீங்கள் கேட்டது போல அந்தந்த நேரங்களில் வந்து உதவிகளை வழங்குவது என்று இல்லை. அவர்கள் தொடர்ச்சியாக இலங்கைக்குள் இலங்கை மட்டுமில்லை, எல்லா நாடுகளிலும் அமெரிக்காவை பொறுத்தவரையில் அவர்கள் தங்கள் புலனாய்வு நடவடிக்கையை தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டுதான் இருப்பார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இப்ப 10-15 வருஷத்துக்கு முதல் கூட ஆழமான சிங்கள கிராம பகுதிகளில் கூட ஜனநாயக நடைமுறை தொடர்பாக அமெரிக்காவுடைய NGO ஒன்று ஒரு வகுப்புகளை எடுத்ததாக கூறியிருந்தார்கள். அதுக்கும் USAID தான் நிதியை வழங்கியிருந்தது. இப்ப இந்தியா கூட கேட்கிறது USAID கடந்த 10 வருடமாக நீங்கள் எங்கள் நாட்டில் யாராருக்கு நிதியை கொடுத்தீர்கள் என்ற ஒரு தகவலை தரும்படி ட்ரம்பிடம் கேட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இப்போது Trump வந்து USAID எதிராக நிற்கிறபடியால் இந்த தகவல்களை பெறலாம். அந்த தகவல்களை பெற்றால் அதன் ஊடாக இந்த ரகசிய முகவர்களை கண்டறியலாம் என்று இந்தியா யோசிக்கக்கூடும். ஆனால் இது அமெரிக்கா அதனை வழங்குமா என்ற ஒரு கேள்வி.
இப்போது இந்தியா இந்த விடயத்தில் நீங்கள் கூறியது போன்று நரேந்திர மோடி அவர்கள் வந்து செல்லுகின்றார். வந்து சென்ற பின்னர் அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவிப்பானது காட்டமாக இருக்கின்றது. இந்த அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் முன்னர் பலரும் விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய பலர் இந்தியா இதன் பின்னணியில் இருந்திருக்கின்றது, ஆட்சி மாற்றம் ஒன்றை நோக்கி நகர்ந்திருக்கின்றது என்று. மைத்ரிபால சிறிசேன அவர்களும் நேரடியாகவே இந்தியாவின் புலனாய்வு அமைப்பான ரோ அமைப்பை குற்றஞ்சாட்டியிருந்தால் ரோ அமைப்பினுடையலால் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக. இந்த விடயம் உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கின்றது புலனாய்வு சார்ந்த விவகாரங்கள்?
உண்மைதான். இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் அந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னணியில் இருந்தது இந்தியா என்றுதான் கூறப்படுகிறது. அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், இந்தியாவின் ஊடாக வந்து, அதாவது கோத்தபாய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் தான் அதானியின் ப்ரொஜெக்ட் வந்து மன்னாரில் வழங்கப்பட்டிருந்தது. அது கூட என்னென்று சொன்னால் ஒரு முறையாக டெண்டர் கோல் பண்ணாமல் கொடுக்கப்பட்ட ப்ரொஜெக்ட் என்றுதான் சொல்லப்படுகிறது. அப்ப என்னத்துக்காக இந்தியா இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். அதுதான் நான் கூறினேன், இப்ப FBI இந்தியில கூட அவர்கள் பல இடங்களில் மறைத்திருக்கிறார்கள், பலவற்றை மறைத்திருக்கிறார்கள். அது டிப்ளமேட்டிக் ரீசனாக இருக்கு, அவருக்கு அது தேவைப்படும். அப்ப என்னென்று சொன்னால் எங்கிருந்து வெடிமருந்து வந்தது என்றால் இலங்கைக்கு அவ்வளவு வெடிமருந்துகளை கொண்டு வருவது என்பது சாத்தியமற்றது ஒன்று. கடல் வழியாக கொண்டு வந்திருக்க முடியும். கடல் வழியாக கொண்டு வருவதென்றாலும் இதை இந்தியாவில் இருந்துதான் கொண்டு வர முடியும். இல்லை என்று சொன்னால் கப்பல் வழியாக கொண்டு வர முடியும். அது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்று தெரியாது. சிரியாவிலிருந்து அதனை சிரியாவிலிருந்து கொண்டு வருவது என்பது சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் இருக்கு. ஆனால் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் கேரளாவில் கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இப்ப சுவிஸில் இருக்கிற அசாத் மௌலானாவை வந்து பிரான்சுக்கு மாத்தினதே அதுக்கு அதன் பின்னணியில் இந்திய தூதரகம், இந்திய அதிகாரிகள் இருந்ததாகத்தான் கூறப்படுகின்றது. அது உறுதிப்படுத்த முடியவில்லை. அந்த அங்கு ஒரு அச்சுறுத்தல் இருப்பதாகத்தான் அவர் சுவிஸிலிருந்து வந்து பிரான்சுக்கு மாற்றப்பட்டார். இப்போது இந்த வழக்கு விசாரணையை கூட அவர் சமூகம் தருவாரா அல்லது அவரை கொண்டு வருவார்களா என்றதும் ஒரு கேள்விக்குரிய. என்று சொன்னால் அவற்றை பாதுகாப்பு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. என்றால் இது சாதாரணமாக ஒரு முஸ்லீம்கள் மேற்குலகத்துக்காக ISIS என்ற அமைப்பு வைத்ததுக்கு அப்பால் இது பிராந்திய பூகோள அரசியல் நலன் சார்ந்த ஒரு தாக்குதல். இப்ப நீங்கள் பார்க்கலாம், மோடி கிட்டத்தட்ட 4 தடவைகள் வந்து சென்றார் என்று கூறப்படுகிறது இலங்கைக்கு. ஆனால் அந்த 4 தடவைக்கு 5 அரசு தலைவர்கள் மாறிவிட்டார்கள் இலங்கையில். மோடி அவரே தான் 4 தடவை வந்திருக்கிறார். ஆனால் இலங்கையில் அவர் வரும்போது 5 அரசு தலைவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அது எவ்வளவு வேகமாக இலங்கையின் பூகோள அரசியல் மாறிக்கொண்டிருக்கிறது என்பது, அல்லது எவ்வளவு வேகமாக இந்த நாடுகள் அதில் இலங்கையின் அரசியல் விவகாரத்தில் தலையிட்டிருக்கின்றன என்பதற்கு அது ஒரு அளவுகோலாகத்தான் அதனை பார்க்கலாம். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்ப அனுரகுமார திசாநாயக்காண்ட நடவடிக்கையை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு JVP வந்து எதிரானது ஒன்று என்று தெளிவானது ஒன்று. என்றால் அவர்கள் முதல் ஆயுதபூர்வம் போராடினார்கள். ஆனால் ஆயுதத்தை விட பலமானது இனவாதம் என்று சொல்லி ஆயுதத்தை கைவிட்டு இனவாதத்தை கையில் தூக்கித்தான் அவர்கள் அரசியலை நடத்தினார்கள். இந்த 2024ஆம் ஆண்டு எரிசக்தி அமைச்சராக இருந்த காஞ்சனா அவர் ஒன்றை கூறியிருந்தார் என்னென்றால், JVP இந்தியாவின் சம்பூர் அனல் மின் நிலையத்தை JVP தடுத்து நிறுத்தியதால் இலங்கை அரசுக்கு 32 பில்லியன் ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டது. அதற்கு காரணம் JVP என்று. ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அவர்கள் தான் தடுத்து நிறுத்தினார். ஆனால் இப்போது அவர்கள் அதே நடவடிக்கைகளை, அதே உடன்பாடுகளை இந்தியாவுடன் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எனவேதான் இந்த வார நாடாளுமன்றத்தில் பலர், சஜித் பிரேமதாசாக இருக்கலாம், மனோ கணேசனாக இருக்கலாம், பலரும் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். நீங்கள் இந்தியாவுடன் செய்த பாதுகாப்பு உடன்பாட்டை மக்களிட பார்வைக்கு கொண்டு வாருங்கள், இதை நாங்கள் புதிதாக கேட்கவில்லை. நீங்கள் நாம் ஏனைய, அதாவது முன்னைய அரசுகள் இருந்த போது நீங்கள் என்னத்தை கேட்டீர்களோ அதைத்தான் இப்போது நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம், மறைக்காமல் நீங்கள் போடுங்கள். அப்ப அவர்கள் இப்போது அதை கொடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த கூட்டத்துக்கு கூட ஊடகவியலாளர்களை அனுமதிக்கவில்லை, கேள்வி கேட்கப்படாது என்றுதான் கூட்டிக் கொண்டு சென்றார்கள். இருதரப்பும் அது தொடர்பாக வாயை திறக்கிறார்கள் இல்லை.
அடுத்ததாக பாலம் தொடர்பாக, பாலம் கட்டுவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டிருந்தாலும் அதுக்கு இந்திய பிரதமருக்கு அது தொடர்பாக அதிக அக்கறை இருந்தாலும் இலங்கை அதில் அக்கறைப்படவில்லை. இரண்டு தலைவர்களும் வெளியிட்ட அறிக்கையில் கூட அது இடம்பெறக்கூடாது என்பதில் இலங்கை பிடிவாதமாக இருந்ததாகவும் அதனால் அது தவிர்க்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இப்ப ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா ஏதோ ஒரு வகையில் சிங்கள மக்களை மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சிப்படுத்தி தன் வசம் கொண்டு செல்வதற்கு படாத பாடுபடுவதாகத்தான் தெரிகிறது.
ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போன்று சிங்கள மக்களை பொறுத்தவரையில் இந்தியா ஒரு நண்பனாகத்தானே தொடர்ச்சியாக பார்க்கின்றது. ஈழத்தமிழருடைய விவகாரங்களில் அவர்களுக்கு அந்த நட்பு ரீதியான அல்லது நெருக்கமான உறவு என்பது அரிதிலும் அரிதாகத்தானே இருக்கின்றது.
உண்மைதான். இந்தியா வந்து சிங்களவர்களை நட்பாகத்தான் பார்க்கிறது. ஆனால் சிங்களவர்கள் அவ்வாறு பார்ப்பதில்லை. ஆனாலும் இந்தியா தொடர்ச்சியாக அவ்வாறு தான் செய்கின்றது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஈழத்தமிழர்களை இந்தியா எதிரியாகத்தான் பார்க்கிறது. ஆனால் ஈழத்தமிழர்கள் இந்தியாவை நட்பாக பார்க்க, அதாவது எல்லோரையும் என்று சொல்ல முடியாது, சில அரசியல்வாதிகளும் சில கட்சிகளும் சில அமைப்புகளும் நட்பாகத்தான் பார்க்கிறார்கள். இதுதான் அந்த எதிரும் புதிருமான ஒரு நிகழ்வு. என்று ஈழத்தமிழர்கள் தங்கள் இன தொடர்பாக சிந்திக்கிறார்களோ அன்றைக்கு பிறகு அது இந்தியாவில் ஒரு கட்டாயமாக ஒரு மாற்றம் ஏற்படும். இந்தியா மாற வேண்டும் என்று சொன்னால் முதலில் ஈழத்தமிழர்கள் மாற வேண்டும், அதுதான் கட்டாயம் என்று. இப்போது உங்களுக்கு தெரியும், ஸ்டாலின் அவர்கள் கச்சதீவை மீளப் பெறுவதற்காக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தார். ஆனால் அது யாருக்கு, அது இந்தியாவுக்கு போவது யாருக்கு பாதகம் என்று சொன்னால் அது எங்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு தான் பாதகம் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு வகையில் அது ஈழத்தமிழர்களுக்கு சொந்தமானது. அது இலங்கையிடம் இப்போது இருந்தாலும் அது ஏதோ ஒரு வகையில் எங்கள் பூகோள அமைவிடத்துக்குள் தான் இருக்கின்றது. இப்ப உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய இராணுவத்துக்கு எதிரான சமரில் விடுதலை புலிகள் யாருடன் நின்றார்கள்? இலங்கையுடன் தான் நின்றார். இலங்கையுடன் நின்று பிரேமதாசாவுடன் இணைந்து முதலில் இந்தியாவை வெளியேற்றி விட்டுத்தான் பிறகு அவர் தங்களுக்குள்ளான மோதல்களை பேர்த்து தொடர்ந்தார்கள். அது வேறு விடயம். போது இந்தியாவை பொறுத்தவரையில் நட்பு நாடு, அது வேறு விடயம், அது நட்பு நாடு. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆன ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆதரவாக இருக்கிறதோ அல்லது அனுசரியாக இருக்கிறதோ என்று நாங்கள் அதனை பார்க்க முடியாது. இந்த மோடி அவர்கள் திரும்பி போகும்போது கூட உங்களுக்கு தெரியும், ராமர் பாலத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அதன் ஊடாகத்தான் விமானத்தில் சென்றதாக கூறப்படுகிறது. அப்ப கொழும்பு பத்திரிகை ஒன்றை போட்டிருந்தது, அவர் போகும்போது ராமர் பாலம் தெரிந்தது, அவர் அதை பார்த்திருப்பார். ஆனால் அந்த ராமர் பாலத்துக்கு அருகில் இன்னும் கொஞ்சம் எட்டி பார்த்திருந்தார் என்றால் தெரியும், பல நூறு ரோலர்கள், அந்த பட்ட பகலில் இலங்கையின் கடற்பரப்புக்கு இருந்து, அதுக்கு இலங்கை என்று சொன்னால் அது தமிழர் என்ற கடற்பரப்பில் இருந்து மீன் பிடித்துக் கொண்டிருந்ததையும் அவர் கண்டிருக்கக்கூடும் என்று போட்டிருக்கிறார்கள். அது தொடர்பாக அவர் எதுவும் பேசவில்லை. அவர் இங்கு ஒன்றை பேசினார், அங்கு ராமேஸ்வரத்தில் சென்று இன்னொன்றை பேசினார். தமிழர் தரப்பை பொறுத்தவரையில் தமிழர் தரப்பை இந்த பயணத்தின் போது தமிழர் தரப்பை இந்தியா முற்று முழுதாக கைவிட்டதாகத்தான் பார்க்கலாம். ஆனால் இந்தியாவை மாற்றப் போகிறோம், இந்தியாவை கொண்டு வரப்போகிறோம், இந்தியாவினூடாக பல விடயங்களை சாதிக்கப் போகிறோம் என்று பல நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக கூறுகின்ற இந்த அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் இந்திய சார்பு அரசியல் கட்சிகளும் தான் இதற்கான பதிலை சொல்ல வேண்டும்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிக முக்கியமான விடயங்கள், குறிப்பாக FBIயினுடைய அறிக்கையினுடைய முக்கியத்தன்மையும், இலங்கை புலனாய்வு கட்டமைப்புக்குள் சர்வதேச புலனாய்வுத்துறையினுடைய ஈடுபாடும், இப்போதைய சூழ்நிலையில் புலனாய்வு கட்டமைப்பினுடைய நகர்வுகளும் என்று பல முக்கிய விடயங்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.